நீங்கள் இதுவரை மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாலையும் காட்டிக்கொண்டு ஒரு நழுவல் போக்கை கடைபிடித்து வந்திருக்கின்றீர்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தமிழ்நாடு ஒரு விளைநிலம், உங்களுடைய வேட்டைக்காடு அல்ல. நாங்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள் என்பதற்கு இந்த கள் தடை ஏற்ற சான்று. இந்த தடை வரும் 2026 தேர்தலுக்குள் நீக்கப்படும் கட்டாயமாக. இல்லாமல் போனால் தேர்தல் முடிவு வேறு விதமாக இருக்கும். இப்ப வந்து கொஞ்சம் தான் பணம் இருக்கு தெலுங்கானாவுக்கு. என்ன சலுகைகள் வழங்குறாங்க போய் பாருங்க. பனையர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறாங்க. அவங்க வந்து மரத்துல இருந்து விழுந்து ஏதாச்சும் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டா பெரிய தொகை வந்து நிவாரண தொகை கொடுக்குறாங்க. அங்க அரசாங்கமே ஊக்கமாக்கம் கொடுக்குது. இல்ல உலகத்துல எந்த நாட்டுல கள்ளுக்கு தடை இருக்குது? எந்த மாநிலத்துல இருக்குது? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஓடுகள் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒருவர் நடந்து கொண்டால் அவர் அறிவில்லாதவர். அப்படி என்றால் ஆட்சி பொறுப்பிலே தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய முதலமைச்சர் அறிவு இல்லாதவரா? ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டை மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சார் ஓட்டுகின்றார்கள்.